கும்பராசி அன்பர்கள், பொதுவா கும்பத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா சனி ஆதிக்கம் பெற்ற ஒரு ராசி தான் கும்பராசி. கும்பராசி கிட்டே ஏதாவது ஒரு டாஸ்க் கொடுத்துட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ராத்திரி பகலா உட்காருவாங்க. டே நைட்டா உட்காந்து அதுக்கு பெருசா ஹோம்ஒர்க்கு பெருசா எஃபர்ட்லாம் போட்டு அதை செஞ்சு முடிச்சுடுவாங்க. புரியுதுங்களா? நிறைய கும்பராசி அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா இவங்களும் நிறைய பேர் இந்த உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்தவர்களா இருப்பாங்க. நிறைய வந்து உழைக்கிறதுக்கு கஷ்டப்படவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்க ஒரு ஹை போஸ்ட்ல இருந்தா கூட இவங்களோட இப்ப இவங்க ஒரு பெரிய போஸ்ட்ல இருக்காங்க, இவங்களோட பிஏ செய்யற வேலை அவ செய்யலைன்னா கூட இவங்க என்ன பண்ணுவாங்க, அட விடு நம்ம செய்யலாம் அப்படின்னு கௌரவம் பார்க்காம செய்வாங்க. இவங்க தான் வந்து பாருங்க கும்பராசி அன்பர்கள். நான் வந்து கலெக்டர் கலெக்டர் வேலை மட்டும் தான் செய்யணும் அப்படின்னு இல்லை, இல்லைங்க நான் டாக்டர் டாக்டர் வேலை மட்டும் தான் செய்யணும் அப்படின்னு இல்லை, என்னோட அசிஸ்டன்ட் ஒரு சில வேலை செய்யல பரவாயில்ல விடுமா நான் செய்யறேன் அப்படின்னு எல்லா வேலையும் அந்த ஒரு மரியாதைலாம் பெருசா எக்ஸ்பெக்ட் பண்றது இல்லை. அவங்க பாட்டுன்னு வேலை தானே, வேலை எனக்கு ரொம்ப பிடிக்கும், வேலை செய்யறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, அது பாட்டுன்னு செய்யறவங்க. பெரும்பாலான கும்பராசி அன்பர்கள் உழைக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா சனியினோட ஆதிக்கம் பெற்ற ராசி அப்படின்னாலேங்க அவங்களுக்கு உழைப்பு ரொம்ப பிடிக்கும். உழைச்சு உழைச்சு உழைச்சுதான் அப்லிஃப்ட் ஆவாங்க. பொதுவா இந்த சனியினோட ஆதிக்கம் பெற்ற ராசிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஹானஸ்டா இருக்கணும், இருப்பாங்க. இல்ல அப்படின்னா அவங்களுக்கு நெகட்டிவ் இம்பாக்ட் ஜாஸ்தி இருக்கும். அதே தான் கும்பத்துக்கும். சரி, அப்படிப்பட்ட கும்பராசி அன்பர்கள் இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஏழரை நாட்டு சனியினோட கடைசி காலகட்டத்துல இருக்கீங்க. முக்கா கிணறு தாண்டிட்டீங்க, இன்னும் கால்வாசி கிணறு தான் இருக்கு அப்படின்னு சொல்லணும். இப்போ வந்து பாருங்க, உங்களுக்கு மீனம் ரெண்டாம் பாவம். அப்ப கும்பராசி அன்பர்கள் பாத சனியில இருக்கீங்க. பாத சனியில இருக்கிறதுனால என்னங்க, எங்களுக்கு இருந்து வந்த இவ்வளோ நாள் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் முற்றிலும் வந்து பாத்தீங்கன்னா போயிடுச்சா அப்படின்னு கேட்டா இல்லைங்க. பொதுவா ஃபேமிலியில நிறைய பஞ்சாயத்து இருந்துச்சு பாத்தீங்களா. நானு கும்பராசிங்க, எங்க ஒய்ஃபு எங்க என் பேச்சை சுத்தமா கேட்க மாட்டேன்றாங்க, குழந்தைங்க சுத்தமா அடங்க மாட்டேங்குது, அதது அதது போக்குல இருக்குது. எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தாமரை இலையில தண்ணி மாதிரி எங்க குடும்பம் இருக்குங்க. குடும்பத்துல ஒரு அந்யோன்யம்ன்றது இல்ல, ஒற்றுமைன்றது இல்ல, குடும்பத்துல நிம்மதின்றது இல்ல, சந்தோஷம்ன்றது இல்ல. இதெல்லாம் மாறிடுமாங்க? மாறாதுங்க. அதெல்லாம் அதிகமாகாதுங்க. ஆனா நூறு சதவிகிதம் இதெல்லாம் இருக்கு அப்படின்னா எழுபத்தஞ்சு சதவீதம் குறைஞ்சிடும், இருபத்தஞ்சு சதவிகிதம் இன்னும் இருக்கதா செய்யும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அது ஒண்ணு பார்த்துக்கோங்க. ரெண்டாவது வந்து பாருங்க, தொழில்ல நான் வந்து பாருங்க கும்பம் ஒரு தனி ஸ்தாபனம் வச்சு நடத்திட்டு வரேன். ஏறக்குறைய வந்து பாருங்க அஞ்சு மா அஞ்சு வருஷ காலகட்டமா தொழில பெருசா முன்னேற்றம் இல்லைங்க. புதுசா கிளையன்ஸ் இல்ல, கௌரவத்துக்காக அந்த தொழில் நடத்தி வரேன். என்ன பண்றதுன்னு தெரியல, தொழிலை மூடிட முடியாது இல்லையா, நல்ல காலம் வரும்ன்ற நம்பிக்கையில தொழிலை நடத்திட்டு வர, ஏதோ வரவுக்கும் செலவுக்கும் அப்படியே போதுங்க, அவ்வளவுதான். பெருசா ஒன்றும் நான் வந்து பத்து ரூபாய் கூட எடுத்து வச்ச மாதிரி இல்லை. இது மாறுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா மாறாதுங்க. இதே நிலைமை தான் தொடரும். அந்த ஒரு பத்து ரூபாய் எடுத்து வச்ச மாதிரி இல்லை அப்படின்றீங்க பாத்தீங்களா, அதுல ஒரு ரெண்டு ரூபாய் எடுத்து வைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஓகே, எழுபத்தஞ்சு சதவீதம் தொழில்ல குறையும் பிரச்சனை, இருபத்தஞ்சு சதவீதம் பிரச்சனை இன்னும் தொடரதான் செய்யும். சரிங்களா? இது மூணாவது உடல்ல ஆரோக்கியம் பெருசா வந்து பாத்தீங்கன்னா அங்க நான் வந்து ராட் வச்சு நடுவுல எனக்கு வந்து பாருங்க போன வருஷம் வண்டியில போனேன், கீழே விழுந்த நாய் குறுக்க போச்சுங்க, கீழே விழுந்துட்டேன். விழுந்து அதை வந்து கால் அடிபட்டு காலுக்கு ராடு வச்சிருக்காங்க. இன்னும் கால் கூடியே வரலைங்க. நடக்கும் போதே கொஞ்சம் சாஞ்சி சாஞ்சி தான் வரேன், வலியும் வேதனையும் இருக்கு, இன்னும் செட்டில் ஆகலன்னு டாக்டர் சொல்றாரு. எப்படிங்க இந்த ரெண்டரை வருஷத்துல செட்டில் ஆயிடுமா அப்படின்னு கேட்டால் ஹண்ட்ரட் பர்சன்ட் செட்டில் ஆகாது, ஓரளவுக்கு அந்த வலியிலையோ வேதனையிலையும் குறைவு அப்படின்றது இருக்குங்க. புரியுதுங்களா? நாங்கள் வந்து பாருங்க, கடன் ஃபுல்லும் இருக்கு, கடனை எப்படியாவது நிவர்த்தி பண்ணணும்னு பாக்குறேன். இந்த வருஷம் எங்களுக்கு சொத்து சுகம் இருக்கு, அந்த சொத்தை வித்து, அது பூர்வீக கிராமத்துல இருக்கு, வித்து இந்த கடனை அடைச்சிடுவேனா அந்த சொத்து வந்து நல்ல விலைக்கு போகுமா? இல்லைங்க. அப்படியெல்லாம் சொல்றதுக்கு இல்லை. பெரும்பாலும் கடனை அடைக்கிறது அப்படின்றது முடியாது, ஏதோ ஓரளவுக்கு அடைப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். கோர்ட்ல வந்து அந்த கேஸ் உங்களுக்கு ஓடின்னு இருக்குங்க ஒண்ணு, அந்த கோர்ட்டு கேஸே எங்களுக்கு ஃபேவரா வருமா? இல்லைங்க. இதுவும் இப்பயும் தொடரதான் செய்யும். என்ன பல வாய்தாக்கள் அப்படின்றது பல முறை நீங்க கோர்ட்டுக்கு அலையிறது அப்படின்றது கொஞ்சம் கோர்ட்டுக்கு கம்மி அலையறதுக்கான ஒரு சுச்சுவேஷனை சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஆக என்ன சொல்ல வர அப்படின்னா, எல்லாத்துலயும் பிரச்சனை இருக்கதான் செய்யுது, ஆனா அந்த பிரச்சனையினோட வீரியம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். வீரியம் நூறு சதவீதம் இருந்த வீரியம் எழுபத்தஞ்சு சதவீதம் குறைஞ்சிருச்சு. இதை நல்லா தெளிவா சொல்லணும் அப்படின்னா, சனி பகவான் உங்களை டோஸ் பண்ணி டோஸ் பண்ணி அவரு டயர்டாகி படுத்துட்டு இருக்காரு. அவரால் டோஸ் பண்ண முடியல, இப்ப அவரு ரொம்ப டயர்ட் ஆயிட்டாரு, அதனால அவர் சும்மா படுத்துட்டு இருக்காருன்னு அர்த்தம். ஆனா அவர் உங்களை வந்து விட்டுட்டு முழுசும் விலகல, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இப்படி பாத சனியா இருக்க சனி பகவான், அதாவது ஏழு நாட்டு சனியினோட கடைசி காலகட்டம் பாத சனியா இருக்கீங்க. இவரோட பார்வை அப்படின்றது இருக்கு இல்லைங்களா? இவரோட பார்வை நாலாம் பாவத்தை பாக்குறாரு. அவர் ஏங்க அத்தனை வீட்டை பாக்குறாரு அப்படின்னா, அவர் பாக்குறாரு. இப்ப நம்ம ஒரு இடத்துக்கு போனா பாக்குறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி அவர் பாக்குறாரு. சரிங்களா? அவர் நாலாம் பாவத்தை சுக தாயார் ஸ்தானத்தை போக்குறதுனால நம்ம தாயார்னோட உடல்ல முன்னேற்றம் இல்லாம இருக்கிறது, உடல் ஆரோக்கியத்துல குறைபாடு, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தொடராங்க தொடரதாங்க செய்யும். ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிலீவ் ஆகாது, ஒரு தேர்ட்டி பர்சன்ட் இருக்கும், இன்னும் இருக்கும். சரிங்களா? அம்மானோட சப்போர்ட் முழுசும் நம்மளுக்கு இல்லையா, அவங்க நல்லா இருந்தா தானே சப்போர்ட் பண்ணுவாங்க, பாவம் அவங்களே நல்லா இல்லை. அதே மாதிரி பாருங்க, நம்மளோட கம்ஃபர்ட் ஜோன் இன்னும் பழைய கம்ஃபர்ட் ஜோன் வரல. நம்ம சுகத்தை விட்டு நம்ம ஓடி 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 உழைக்கிற மாதிரியான காலகட்டம் தான். ஆனா ஓடி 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 உழைக்கிறோம், உழைக்கிறதுக்கான மொத்த வருமானமும் வருதா? இல்லை. நானு வந்து நூறு கிலோமீட்டர் வேகத்துல ஓடினாலும் நான் அடைய வேண்டிய இடத்த நான் ரீச் ஆகலையே இன்னும் அப்படின்னா அது இன்னும் ரீச் ஆக மாட்டேங்குதான். இந்த ரெண்டரை வருஷத்துலயும் ரீச் ஆக மாட்டீங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா அதுக்காக ஓடாம படுத்துற முடியாது, ஓடிட்டே தான் இருக்கணும். இந்த ஓட்டம் அடுத்து நம்ம நல்லா ஓடுறதுக்கு ஒரு பேஸ்மெண்டா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நம்மளோட முயற்சி வீணாக போகாது, நம்மளோட முயற்சி நம்மளோட வளர்ச்சிக்கான ஒரு பேஸ்மெண்டா இருக்கும். அதை மறந்துடாதீங்க, முயற்சி அப்படின்றது தொடருங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து வந்து பாருங்க, சனி பகவான் எட்டாம் பாவம் துஷ்டானத்தை பாக்குறாரு. நம்ம சொசைட்டில அசிங்கம்லாம் பட்டோமேங்க, நிறைய பேர் நம்மளை வந்து கேவலப்படுத்தினாங்களே, அதெல்லாம் திருப்பி யாராவது ஒரு நூறு பேர் கேவலப்படுத்தாங்கன்னா அதுல ஏதாவது ஒரு ஐம்பது பேராவது எங்களுக்கு சாதகமா நாலு வார்த்தை பேசுவாங்களாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லைங்க. நூறு பேர்கிட்ட நீங்க அசிங்கப்பட்டீங்கன்னா பத்து பேர் சொல்லுவாங்க, அட பாவம் பாவங்க, எவ்வளோ நல்லவங்க, அவங்க பாட்டும் சிவனேன்னு இருந்தாங்க, சும்மாவே அவங்க மேல பழியும் பாவமும் வந்துருச்சு அப்படின்னு பத்து பேர் சொல்லுவாங்க. அதுவே வந்து பாத்தீங்கன்னா kumbam ஒரு பெரிய ஆறுதலா நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. சரிங்களா? அது ஒரு ஒரு பிளஸ்ஸா தான் நான் பாக்குறேன். அதாவதுங்க எழுபத்தஞ்சு சதவீதம் கெட்டது மறைஞ்சு இருக்கிறதே ஒரு பெரிய நல்லதா நான் நினைக்கிறேங்க. இல்லைங்களா? டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தானே இருக்கு. நம்ம அப்பாடா அப்படின்னு மூச்சு விடுறோம் பார்த்தீங்களா, அதுவே ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக தான் நான் நினைக்கிறேன். சரி, ஓகே. இப்போ ஒரு சிலர் கமெண்ட்ல போடுவீங்க, உங்களுக்கு வந்தால் தானேங்க தெரியும் அப்படின்னு. நாங்கள் மட்டும் என்ன மனுஷங்க இல்லையா, எங்களுக்கெல்லாம் ஏழரை நாட்டு சனி வராதா? வரும் தானே, எல்லாருக்கும் தான் இதுதான், எங்களுக்கு வந்தாலும் இதே நிலைமை தான். சரி, அடுத்து சனியினோட பார்வை பதினோராம் பாவத்தை பார்க்குறார். லாபஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறதுனால நம்மளோட லாபம், நம்மளோட உழைப்பு அதிகமா அதிகமா இருக்கும், லாபம் கம்மியா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது ஒண்ணுமே பண்ண முடியாது. உழைப்பு அதிகமா இருக்கும், லாபம் கம்மியா இருக்கும். அப்ப லாபம் நிறைய வரணும்னா என்ன பண்ணும்? உழைப்பை பன்மடங்கு பெருக்கணும். அப்ப நீங்க எதிர்பார்க்கிற லாபம் அப்படின்றது வருங்க, அதுல எந்த விதமான ஐயமும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். இந்த கடின உழைப்பு, அதீத உழைப்பு வெற்றியை தரும் அப்படின்றது kumbam நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உங்களோட உழைப்பு அதீதமா இருக்கு அப்படின்னா சனி பகவானால உங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது. உங்களோட டெஸ்டினி நீங்க அடையிறத அவரால் தடுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லலாம். சரி, ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. கண்டிப்பா சேமிப்பதில் சிக்கல் அப்படின்றது இருக்கதான் செய்யும். அதை பெருசா சேர்த்து வைக்கணும், இந்த ரெண்டரை வருஷம் நான் எப்படியாவது சேர்த்து வைக்கணும் அப்படின்லாம் யோசிக்க வேண்டாம். நம்மளால ஓவர்டேக் பண்ணி போக முடியுது அப்படின்னா ஏதோ பத்து ரூபாய் சேருங்க, இல்லைன்னா வரவு செலவு ஈக்குவலா இருந்தா கூட போதுமானது அப்படின்னு தான் சொல்லுவேன். சரி, அடுத்து குரு பகவான் அஞ்சாம் பாவம், அது ஒரு plus. Rahu Ketu one and seven, இதுல கொஞ்சம் இம்பாக்ட் இருக்கும். பட் இருந்தாலும் பெரிய லெவல்ல கெடுதல் அப்படின்றது அவங்க செய்ய போறதில்ல. பெரிய லெவல்ல கெடுதல் அப்படின்றது சனி பகவானும் செய்ய போறதில்ல. அப்ப kumbam எப்படி இருக்கு அப்படின்னா ஒரு ஆவரேஜா இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். சரி, எவ்வளோ நல்லா இருக்கு அப்படின்னாலே நம்ம ஒரு பரிகாரம் சொல்லுவோம். நீங்க வேற ஆவரேஜா இருக்குன்னு சொல்லிட்டீங்க. அப்ப என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், கும்பகோணத்துக்கு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆதி கும்பேஸ்வரர் ஆலயம் அப்படின்னு ஒண்ணு இருக்குங்க. முடியும் அப்படின்னா அங்க இருக்க கும்பேஸ்வரரை போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கும்பேஸ்வரரை வெறும் கையோட போகக்கூடாது. அப்ப என்னங்க கொண்டு போகணும் அப்படின்னா அர்ச்சனை கொண்டு போகலாம். அதையும் மீறி ஒரு உன்னதமான விஷயம் என்ன அப்படின்னா கும்பேஸ்வரரை போய் பார்க்கும்போது நெய் ஒரு நூறு கிராம் நூறு எம்எல் நெய் எடுத்துட்டு போங்க. அங்க இருக்க கர்ப்பகிரகத்துல இருக்க ஈசனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து புரோகிதர் இருப்பாங்க பாத்தீங்களா, குருக்கள் இருப்பாங்க, அவங்க கிட்ட கொடுங்க. கொடுத்துட்டு கர்ப்பகிரகத்துல இருக்க விளக்க இந்த நெய் விளக்குல இந்த நெய் ஊத்துங்க அப்படின்னு சொல்லுங்க. அவங்க ஊத்துன அடுத்த க்ஷணம் அந்த விளக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஜெகஜோதியா எரியும். அந்த ஜோதி ஒளியில பரமேஸ்வரனோட முகத்தை ஆத்மார்த்தமா பாருங்க. அந்த ஆத்மார்த்தமா நீங்க பார்த்து பிரீத்தி அடையும் போது சனி அங்க பிரீத்தி அடைவான். அப்ப அவனே டயர்டாகி போய் தானே இருக்கான். அப்ப என்ன பண்ணுவான், டயர்ட் ஆகுறதோட கூட கொஞ்சம் மனசு சந்தோஷப்படுவான். அட பாவம்பா, நம்ம ராசி ஆளுங்க, நம்ம ஆளுங்க இவங்க, இவங்களை என்னத்துக்கு பெருசா வந்து நம்ம வறுத்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்தியாயி பெருசா இருபத்தஞ்சு சதவிகிதம் கெடுபலனையும் வந்து பாத்தீங்கன்னா பத்து சதவீதம் கொடுத்துட்டு மீதி பதினஞ்சு சதவீதம் அவனே வந்து உங்களுக்கு எடுக்க மாட்டான். ஆக இந்த ஆதி கும்பேஸ்வரர் வழிபாடு அப்படின்றது கும்பத்துக்கு அதி உத்தமமான வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல இந்த ராகு கேது இவங்களை வந்து நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இவங்களை பசிஃபை பண்றதுக்கு வீட்டுக்கு வீட்டுல இருக்கீங்க அப்படின்னா, நம்ம எல்லாரும் வீட்டுல தான் இருப்போம். காலைல எந்திரிச்ச உடனே அங்க குருவிகள்லாம் வரும் பாத்தீங்களா? இல்ல ஒரு சிலர் வீட்லயே குருவிகள் வளர்ப்பீங்க, டாக்ஸ் வளர்ப்பீங்க, நல்லது. இல்ல அப்படின்னா நம்ம வீட்டுல காலையில எந்திரிச்சு ஒரு ஹால்ல உட்கார்றோம் அப்படின்னா நிறைய குருவிகள் வரும், காக்காக்கள் வரும். இந்த மாதிரி பட்சிகளுக்கு உணவளிக்கிறது, தெருநாய்களுக்கு உணவளிக்கிறது, ரோட்ல திரியிற பூனைகளுக்கு உணவளிக்கிறது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதி உத்தமமான பலன்களை கொடுக்கும். கும்பம் வாழ்த்துக்கள்.